ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா இது twenty four bar seven live streaming வந்து சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாருமே லைவை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஓகேவாக போகுது. பட் இருந்தாலும் இந்த கனி இருக்கா பாருங்க. ஆக்சுவலாக பார்வதி அப்படின்றவங்க இப்போ நல்லவங்களாயிட்டாங்கங்க. மிச்சம் எல்லாருமே வந்து ரொம்ப கேடு கட்டவங்க ஆகிட்டாங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் வந்து உணர்றீங்க? இது பார்வதியோட கேமை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயங்கரமாக வந்து ஒரு ஹைலைட் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து புரியுது. உடனே வந்து எல்லாம் சொல்லிடுவாங்க நீங்கள் பார்வதி பிஆர் பண்ணுறீங்கன்னு. நீங்கள் அப்படி யோசிக்க வேண்டாம், சரியா? அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு போட்டோம், அவன் வந்து வேற யாருக்காவது சொம்பா இருப்பான்னு வைங்க. பட் இருந்தாலும் அப்படி நான் பார்வதி பிஆர் தான் பண்ணுறேன், விக்ரமுக்கு பிஆர் தான் பண்ணுறேன், விக்ரம் சப்போர்ட் பண்ண முடியல அப்படின்னா ஆமாம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க, சரியா? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, சரியா? அதை நான் பெருமை தான் பண்ணுறேன். ஏன்னா கீழே போய் எல்லாத்தையும் கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கேன் எஸ் எஸ்ன்ட்டு. அது எப்படா பார்வதிக்கும் பிஆர் விக்ரம் பிஆர் எப்படா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, ஓகேவா? ஸோ காலையிலேருந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதியை நம்ம கனி வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா, அதாவது கமருதீன் வந்து இவங்க கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து லைட்டாக நீவி விட்டுட்டு இருந்தான். வெரிகோஸ் வெயின் வந்து ரொம்ப அதிகமாக நிற்க முடியாது அப்படிங்கிறது தெரியும்ல. நேற்று இந்த எஃப்ஜே லூசு பையன் வந்து வரவே இல்லைங்க. அவன் காலைல உட்காந்து காய்கறி கட் பண்ண ஃபுல் வேலையும் வந்து நம்ம பார்வதி தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால எஃப்ஜே வந்து ஏன் அதை பண்ணா அப்படிங்கிறது தெரில. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் கழுவிட்டு இருக்காங்க. கமருதீன் லாஸ்ட்டாக ஒரு பத்து பாத்திரம் விலகி இருப்பான்னு வைங்க நைட்டு. அதுக்காக இவன் வந்து என்ன பண்ணுறான், சரி ஒரு பாசத்துக்காக வந்து நீ விடுறான். அதாவது அமுக்கிலாம் விடலை, அந்த கால் நீ விடுவாங்களே அந்த வெயின் இருக்கிற இடத்துல, அதை வந்து கனி பார்த்துட்டு இது வந்து தப்பாக இருக்குது, தவறான முன்னோட்டம் அப்படின்ற மாதிரி வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பாரதி சொல்கிறான் அது எப்படி தவறாக வந்தோடனே அமித் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைங்க அது எப்படினாலும் வெளியே இருந்து பார்க்கும்போது தப்பாக தான் தெரியும். ஆமாம் கரெக்டு தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. மேபி அமித் வந்து கூப்பிட்டுருக்கலாம், அது டீச்சர் லிங்க்னு இருப்பாங்க, என்னத்தையாவது சொல்லியிருப்பாங்க, இல்லை கனியாச்சும் கூப்பிட்டுருக்கலாம். கனி பண்ணுவாங்களா அந்த மாதிரி? பண்ண மாட்டாங்க. சரி பார்வதி பண்ணது இது வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து தப்பு தான். ஏன்னா அது தப்புன்னு நம்ம நார்மலைஸ் பண்ண முடியாது. ஒரு வார்டனை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து போய் நைட்டு அமுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான், தப்பு இல்லைன்னு இல்லை. பட் அவங்களுடைய அந்த மனநிலை, அவங்களுடைய அந்த ஒரு விஷயம் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பட் அமித் வந்து அதையும் புரிஞ்சுக்கிறாரு. பட் இருந்தாலும் அது தப்புங்கிறத விவரிக்கிறார் நம்மள மாதிரி. அது ஓகே புரியுதுங்க, அது எமர்ஜென்சி அப்படின்னாலும் அது தவறு தான் அப்படின்றத வந்து அடையாளப்படுத்த, அதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஓகே, பட் நேற்று நைட்டு பண்ணதெல்லாம் பயங்கர ஒர்ஸ்ட்டு. அதாவது இதுக்கு இதுக்கு முன்னாடி பார்வதி பண்ணா அப்படின்றதுக்காக இப்போ எல்லாரும் பார்வதி ஆவறது அப்படிங்கிறது எப்படி? அப்போ எல்லாரும் ஒன்று வந்து நீங்கள் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. பார்வதி முதல் மூணு வாரம் அப்படி தான் இருந்தா, பயங்கரமாக வந்து ஆட்டிடியூடாக இருந்தா ரைட்டு. பட் அவருடைய ஒரே பிரச்சனை வார்த்தை மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். பட் இப்போ வந்து அந்த பார்வதியே காணோம், வார்த்தையும் காணோம். அந்த மாதிரி வந்து பார்வதி ரொம்ப வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது அவங்களுடைய கேமுக்கு வந்து ரொம்ப கீழே கீழே தான் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஜென்ரல் ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு வந்து பார்வதியே ஓகே ஓகே, ஏன்னா இவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க ஓகே அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ திருப்பி இவங்க எல்லாம் சேர்ந்து டார்கெட் பண்ண முடியுது. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க, நேற்று வந்து ஒன்றுமே இல்லாத விஷயம் அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க. நீங்கள் என்னைக்காவது அப்படி பண்ணீங்களா? உங்களுடைய குரூப் இஷ்டத்தை தான் தட்டி கேட்குறாங்க. கனி சபரி பண்ண குரூப் இஷ்டத்தை தான் பார்வதி தட்டி கேட்குறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ம் நேற்று உட்காந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அப்படி இருந்தோம் நான் எனக்கு சாரி கேட்கணும் தப்பாகவே சொல்கிறாங்க. ஆசிரியர் கூட போனால் ஆசிரியர் கூட போகிறா, ஸ்டூடெண்ட் ரெண்டு பேரும் வந்து டுவெல்த்தில் படிக்கும்போது சுற்றுறாங்க அப்படிங்கிறது கேட்க வக்கு இல்லை. ஆசிரியர் ரெண்டு பேரும் போனாங்கிறது அதை வந்து தவறாக வந்து சித்தரிக்கிறாங்க. ஸ்டூடெண்ட் கூட வந்து வார்டன் இருக்கிறது வந்து தப்பாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுறது தப்பு தானே, அதையும் ஹைலைட் பண்ணுங்க, ஏன் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அந்த ஒரு இடத்துல தான் எனக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. சரி, வாத்தியார் கூட போகிறது கூட ஓகே, அது எல்லாரும் வந்து போகிறது தாங்க, யாரும் ஏன் போகிறது இல்லையா என்ன? அங்கே அந்த சைடில் இருக்க முடியும் நான்லாம் பார்த்துருக்கேன். ஒரு வாத்தியார் வந்து இன்னொரு பொண்ணு கூட போகிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து பெரிய மேட்டர் கிடையாது. பட் ஸ்டூடெண்ட்டு வெளியே வந்து இப்படி சுத்த விடுவாங்களா? அவங்க வீட்டில் வந்து சும்மா இருப்பாங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட் ஆன் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அதை விடுங்க. லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியானா வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லிட்டு அமீர் கிட்ட வந்து நல்ல சீன் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுபிக்ஷா சுபிக்ஷா விக்ரம் விக்ரம் வந்து திவ்யாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு அவள் பேக் எடுத்து கொடுக்குறது இந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பேக் எடுத்து எவ்வளோ தானா சரி சொல்லி போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே டா நொறுங்கிருச்சு இதயம் அவருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் விக்ரம் பண்ணுறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, குட். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விக்ரம் வந்து is playing good அப்படிங்கிறது தான். இந்த கேரக்டருக்கு அவருக்கு பொருந்தது அப்படிங்கிறது. பார்வதியும் வந்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டாக போட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து கேம் ஹைலைட்டாக இருக்கும். இந்த கனி போட்டது சும்மா இருக்கலாம், டீச்சராக கனியை டீச்சராக இல்லாமல் வேறு யாரும் டீச்சராக போட்டு இன்னொரு டீச்சராக போட்டு பார்வதி வந்து ஸ்டூடெண்ட்டாக போட்டது, இல்லை பார்வதி டீச்சராக போட்டிருந்தா கூட வேறு மாதிரி வந்து ஒரு டைமென்ஷன் இந்த கேமில் மாறி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரியா? ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேம் இந்த வாரம் அவ்வளோதாங்க, அப்படியே டல்லாயிரும். ஸோ இன்னும் ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் வருது இல்லை, அதில் இன்னும் நீங்கள் ஒரு மூணு வாரம் தான் கண்டென்ட் எதிர்பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்கு, இன்னொரு டான்ஸ் மராத்தானு, அதோட கண்டென்ட் இருக்காது, அவ்வளோதான். இந்த மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு நாள் பிக் பாஸ் அடுத்த மாதம். அதுக்கடுத்து ஃப்ரீஸ் டாஸ்க்கு, டிடிஎஃப், அது எப்பயும் போல் நார்மலாக வந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். அதே மாதிரி சுபிக்ஷா வந்து வினோத் கூட ஸ்விம்மிங் பூலில் போய் உட்காந்து உட்கார வைக்க சொல்லி அந்த டப்பில் போய் உட்காந்தாங்க. அந்த எல்லாம் உட்காந்து மிதப்பாங்கல்ல அந்த ஃப்ளோட் பண்ணுற இடத்துல, அங்கே உட்காந்தோடனே உள்ளே போயிட்டாங்க டபால். உடனே வினோத் மேலே பழியை போட்டு வினோத் போய் பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வினோத்துக்கு மண்டையில் லைட் அடிபட்டு அவர் வேறு உட்காந்து பார்வதி வந்து தேய்ச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறது வருத்தமான விஷயம். இந்த அடுத்து ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த வீடியோ முடிக்கணும்னு நினச்சேன், முடிக்க விட மாட்டாங்க போல். ஸோ எஃப்ஜேவும் பார்வதியும். ஸோ எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ தான் சொன்னேன், நைட் எல்லாம் வந்து ரெண்டு தடவை தூங்க போயிட்டான். ஒரு தடவை பார்வதி எழுப்புனாங்க, இன்னொரு தடவை எழுப்ப வேணாம்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பாத்திரத்தை கழுவிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னன்னா நல்லவன் ஞானி செல்லப்பிள்ளை கனியோடைய வளர்ப்பு பிள்ளை அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உள்ளே வந்துக்கிட்டு நான் வந்து இப்போ வந்து சமைச்சிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் ரெண்டு தான் விழுந்திருக்கு வந்து கழுவுன்றான். ஏய் ரெண்டு தான்டா விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்புறமா பண்ணுறேன்டா, இப்போதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்றான். உடனே கற்று கத்துன்னு கத்துறான். நீங்கள் எதுக்கு உடனே வாங்க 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 அப்படின்ற மாதிரி கத்துன உடனே பார்வதி டென்ஷன் ஆகிட்டா. உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு நான் நேற்று வந்து இப்போ நிறைய வேலை பண்ணேன்டா, கொஞ்சம் டைம் கொடுன்றா. அதையும் புரிஞ்சிக்காமல் அந்த லூசு பையன் வந்து கத்திக்கிட்டே இருக்கான். அவங்க திருந்தே மாட்டாங்க போல இவங்க. பார்வதியை இவங்க கீழே ட்ரவுன் பண்ணி இழுத்து பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் சப்போர்ட் வாங்குறதுக்கு எஃப்ஜேவும் வந்து இப்போ துணை போகிறேன் அப்படிங்கிறது அழகாக புரிஞ்சிடுச்சு. ஸோ இதை என்ன நான் பார்க்குறது, எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். இதை வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றும் எஃப்ஜே என்ன சொல்கிறான், நேற்று பசங்க இல்லாட்டி நீங்கள் பேசி ஜாலியாக பண்ணி, இவன் தூங்கி தான் இருந்தான், அப்புறம் எப்படி பார்த்தான்? ஆ பசங்க எல்லாரும் பேசி ஜாலியாக வந்துட்டு அப்புறம் தான் எழுப்பி விட்டீங்க என்ன ஒரு தடவை. நான் வந்து கொஞ்சம் செஞ்சுட்டு போய் படுத்துட்டேன். திருப்பியும் பாத்திரம் நிறையா விழுந்தவொடனே நீங்கள் திருப்பி எழுப்பி விட்டுருக்க வேணாம் அப்படின்றான். எழுப்பி விட்டாலும் பிரச்சனைன்றான், எழுப்பி உள்ளனாலும் பிரச்சனைன்றான். அப்புறம் என்ன சொல்கிறான், என்னை வேலையை பார்க்கலன்னு சொல்கிறாங்க, நான் வந்து நிறைய தான் வேலை பார்த்தேன் அப்படின்றான். பார்வதி உடனே உள்ளே வந்துட்டு நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் நேற்று அதிகமாக பார்த்தேன், அதனால் எனக்கு வந்து டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னா உள்ளே போய் ஜூம் பண்ணுறாங்க. பாத்திரம் மூணு பாத்திரம் தான் கிடக்கு. அது சேரும் போதே அவருக்கு வந்து நொறன்னு கழுவிடணுமா, டேய் யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி இருக்கு. இவன் நேத்தெல்லாம் ஒரு வேலையும் பார்க்கல, அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி சுற்றி போயிட்டு இருந்தான். ஆ வியானா கூட வந்து போய் அமுக்கிட்டு இருந்தான், வேற எதுவும் பண்ணல. இவ உட்காந்து கமருதீனை நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பக்கமே அவள் போகல. அந்த முதல் டாஸ்க் ஆரம்பிச்ச போது போனதோட ஃபுல் அண்ட் ஃபுல் சமைச்சு போடுறதுலேருந்து பாத்திரத்துலேருந்து எல்லாம் பண்ணிட்டு கடைசியாக கால் வலிக்குன்னு சொல்லி கமருதீனை கூப்பிட்டு அமுக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு பிரச்சனையாக கிரியேட் பண்ண இவங்களுக்கு இந்த கனி வந்து இப்போ கேட்குது, வந்து உட்காந்து கேட்டுட்டு இல்லை அப்பப்போ நீங்கள் வந்து பண்ணிருங்க அப்படிங்குது. அப்பப்போ பண்ணிருங்கன்னா அப்போ நேற்று எங்கே போன நீ மகாராஜ மாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த கனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணுறதாலையும் அப்புறம் வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ணுற அவங்களுடைய உண்மைத்தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, கனி மேலே இருக்கக்கூடிய மரியாதையே போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இதில் இவங்க எல்லாம் சேர்ந்து பாரதி அட்டாக் பண்ணி பார்வதி பெரிய ஆள் ஆக்க போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. உங்களுடைய கருத்துக்கள்.